தமிழும் சரஸ்வதி எபிசோடில் அர்ஜுன் வந்து தமிழோட கம்பெனியில் வேலை பார்க்குறவங்கள கூப்பிட்டு இந்த பொருள் நீங்கள் கொண்டு அங்கே வைக்கணும், உங்களுக்கு நான் வேலை என் கம்பெனியில் தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அவங்களும் சரி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் தமிழும் சரஸ்வதியும் பேசிகிட்டு இருக்காங்க, நமச்சிட்டு அந்த வேலையை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, நம்ம வேலையை நம்ம தான் பார்க்கணும், இப்போ தான் நமச்சி நம்ம கூட இல்லையே, யாரையுமே நம்பக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தமிழ் வந்து ரொம்ப வெக்ஸாகி பேசிகிட்டு இருக்காரு சரஸ்வதி கிட்ட.
அடுத்த
சீனில் கார்த்தி வந்து தமிழுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க, அண்ணா நம்மளுக்கு ரைடு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தமிழ் சரஸ்வதி ரெண்டு பேருமே கிளம்பி வராங்க ஃபேக்ட்ரிக்கு. அதுக்கப்புறம் எல்லாமே அலசி அரைஞ்சு பார்க்குறாங்க, ஒன்றுமே இல்லை, சாரிம்மா நாங்கள் தெரியாமல் வந்துட்டோம், எங்களுக்கு ராங் இன்ஃபர்மேஷன் வந்துட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ உங்களுக்கு யார் இன்ஃபர்மேஷன் தந்தா அப்படிங்கிற மாதிரி சரஸ்வதி கேட்குறாங்க. யாருன்னு தெரிலமா அப்படின்னு சொன்ன உடனே நீங்கள் காலை ட்ராக் பண்ணி பாருங்கள், தெரிஞ்சுன்னா எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆனால் சரஸ்வதி வந்து இந்த வேலையை மேக்னா தான் பண்ணியிருப்பா அப்படிங்கிற மாதிரி மேக்னாவுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி அப்போ மேக்னா வந்து ரொம்ப அசால்ட்டாக சொல்கிறாங்க, என்ன உங்கள் கம்பெனிக்கு ரைடு வந்துதாமே அப்படிங்கிற மாதிரி. ஆமாம் வந்தது, நீ வந்து நீ கொண்டு வந்த பொருளை இங்கே வச்சுட்டேன், ஆனால் யாராலும் எடுக்க முடியலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த பொருள் எங்களுக்கு எதுக்கு, உங்கள் வீட்டில் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. மேக்னாக்கு வந்து ஷாக் ஆயிடுது.
அதுக்கப்புறம்.
அப்புறம் அர்ஜுன் மேக்னா எல்லாமே வீட்டில் தேடிட்டு இருக்காங்க. அப்போ லதா மட்டும் கேட்குறாங்க, அம்மா யாரும் இங்கே வந்தாங்களா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மளிகை கடையிலேருந்து பொருள் வந்துச்சுமா அப்படின்னு சொன்ன உடனே கிச்சன்ல எல்லாம் அலசி அரைஞ்சிட்டு இருக்காங்க. அப்போ மேக்னாவோட மாமா வந்து கேட்குறாங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மேக்னா வந்து மழுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அர்ஜுன் சொல்கிறாரு, இப்படி பிரச்சனை சார் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்குலாம் அறிவு இருக்காடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஹாலில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடு முடியுது.